மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராகவன் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து
வீரா மூலியமாக வந்து தெரிஞ்சிருது போல இருக்கு. உடனே வந்து ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க நம்ம மாறன், மாறா எதுவும் வந்து பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ராகவன் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆல்ரெடி எனக்கு தெரியாமல் நீ எதையும் மறைக்க வேணாம், உன்னை பற்றி இருக்கிற விஷயம் எனக்கு தெரியும். நான் உனக்காக ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் செஞ்சுருக்கேன்டா, நீ வந்து மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் ஏதாவது ஒரு உண்மையை வந்து என்கிட்டேருந்து மறைக்கிறேன்னு சொல்லி நீ வந்து மாட்டிக்காத, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. கடைசி நேரத்தில் நீயா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணி கடைசியில் கண்மணி அண்ணிக்கிட்ட வந்து மாட்டிக்க போகிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஆமாண்டா நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு மன்னிச்சிரு, இந்த பிரச்சனையை வந்து உன்கிட்ட கொண்டு வர வேணாம். எவ்வளோ பிரச்சனையில் தான் நீ வந்து தலையிடுவேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உன்கிட்ட சொல்லாமல் விட்டேன். உன்கிட்ட மறைக்கணும்னு எந்த விதமான அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அந்த சாட்சி வந்து ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறான்டா. உண்மையிலேயே அவன் அன்றைக்கி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்துருக்கான். என்ன சொல்கிற? ஆமாம், அவன் அன்றைக்கி ஸ்டேஷனில் உனக்கும் எனக்கும் சென்டரில் தான் கை நீட்டினான். அது உன்னை பார்த்து நீட்டல, அவன் வந்து என்னை பார்த்து தான் நீட்டியிருக்கான் போல இருக்கு. அவனுக்கு ஸ்டேஷனில் இருக்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு என்ன தான் வந்து அப்பா வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு. அவன் இத்தனை நாளாக தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் எனக்காக நீ வந்து பழி ஏற்றுக்கிட்டல்ல, இந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட சொல்லிட்டா, வீரா கிட்ட சொல்லிட்டா, அப்புறம் உன்னை வந்து 10 பைசா கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ அந்த கதையில் வந்து மதிப்பு மரியாதையோடு இருக்க முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னான்டா. இதை கேட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல அவன் சொல்லி என்ன பேசி வச்சுருக்கான்டா. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறப்பெல்லாம் வந்து 5000 கொடு 10,000 கொடுன்னு சொல்லி இப்போ 10 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நேத்தி வந்து அப்பா பையிலேருந்து எடுத்தேன்ல 10 லட்ச ரூபா பணத்தை, இது எல்லாம் அவனுக்காக தான்டா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து மாறன் வந்து ஓ அப்படி போகுதா கதையெல்லாம், சரி சரி இதை நான் வேறு மாதிரி தான் வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமேட்டு அவனை பற்றி நீ யோசிக்கவே வேணாம், இது எப்படி சமாளிக்கணுங்கிற விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவன் பார்த்தது கூட தப்பு இல்லை, உன்கிட்ட ஏதாவது கேட்டதும் கூட தப்பு இல்லை. ஆனால் பணத்தை கேட்குறப்பயே வந்து தெரிஞ்சிக்க வேணாமா அவன் நல்லவன் கிடையாதுன்னு. எப்படி இருந்தாலும் அவன் இந்த விஷயத்த வந்து சொல்ல தான் போகிறான். அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. நான் பார்த்துக்கிறேன்டா ராகவா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? ஏதாவது ஒன்றுனா முதல்ல என்கிட்ட சொல்ல பாரு, தேவையில்லாமல் நீயே முடிவெடுத்து பிரச்சனையில் மாட்டிக்காத அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீ சொன்னதும் வாஸ்தவமான பேச்சு தான், பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு நம்ம மாறன் மட்டும் யோசிக்கிறாங்க. சாட்சி எங்கள் அண்ணன்ட்ட பேசி கூட நீ இது மாதிரிலாம் பண்ணியிருக்கலான்னு சொல்லி சாட்சி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. என்னப்பா ரொம்ப செழிப்பாக இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து கேட்டோன்னே, அண்ணங்காரன் எல்லா உண்மையும் சொல்லிட்டான். இவன் நம்மக்கிட்டேருந்து அடித்து பணத்தை வாங்குறதுக்கு வந்திருக்கான் போல், என்ன பண்ணுறது இப்போன்னு பார்த்தா அதிகாரிக்கு வேறு ஃபோன் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃபோனை எடுக்கிறாங்க. உடனே வந்து ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க நம்ம மாறன். என்ன அதிகாரிக்கு ஃபோன் பண்ணணுமா? சரி அதுக்கு முன்னாடி நீ இவ்வளோ ரூபா பணம்லாம் வாங்கியிருக்கியே, இதுக்கு என்ன ஆகும் தெரியுமா? எங்கள் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து சொன்னனா உனக்கு இது மாதிரிலாம் நாங்கள் கொடுத்துருக்கோங்கிற விஷயத்த வந்து வீடியோ ஆதாரமாக நான் எடுத்துருக்கேன். அப்படின்னா என் அண்ணன் தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்கள் வந்து அவனை பத்திரமா வந்து பார்த்துப்போம். ஆனால் உனக்கு என்னப்பா ஆகும் யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த சாட்சிக்கிட்ட. உடனே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. மரியாதையாக வாங்கினதாக கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கேன் இதை வந்து வச்சு உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துருவேன், யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது பார்த்துக்கங்கிற மாதிரி மாறன் மாஸ் பண்ணுறாங்க.